Hello guys, Pudugai மாநகராட்சியில் கருப்பட்டி டீன்னு ஸ்பெஷலாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா நம்ம பழனியப்பா கார்னரில் இருக்குது, புதுக்கோட்டை நியரஸ்ட்டில். நான் போய் குடிக்கலான்னு வந்திருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஹலோ காய்ஸ், நான் இப்போ எங்கே இருக்கேன்னா புதுக்கோட்டையில் இருக்கேன். கருப்பட்டி டீ குடிக்கலான்னு வந்து கிளம்பி வந்திருக்கிறேன். வாங்க போய் குடிக்கலாம்.
நம்ம எதிர்பார்த்த கருப்பட்டி டீ போட்டாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 10 ரூபா தான். சுத்தமான கருப்பட்டியை தட்டி டீயில் போட்டு கொடுப்பாங்க. அப்புறம் பிஸ்கட்டு, குக்கீஸு எல்லாம் வச்சுருந்தாங்க. முறுக்கு, பிளாக் காஃபி எல்லாமே இருந்துச்சு. கருப்பட்டி டீயே பிளாக் காஃபி மாதிரி இருந்துச்சு. சரின்னு தட்டி போட்டு கொடுத்தாங்க. வாங்கி குடிப்போம்னு வாங்கிட்டு வந்துட்டேன் இங்கிட்டு. ஹலோ காய்ஸ், இதான் கருப்பட்டி டீ எடுத்து வாயில் வைக்கிறேன். அடிக்கிற வெயிலுக்கு சரியான டேஸ்ட்டு காய்ஸ். டீ நல்லா இருந்துச்சு.
இப்போ எங்கே இருக்கேன்னா புதுக்கோட்டையில் பழனியப்பா நியரஸ்ட்டில் கருப்பட்டி காஃபி இருக்குது. அந்த கருப்பட்டி டீ குடிக்கலான்னு வந்திருக்கிறேன். கருப்பட்டி போட்டிருக்காங்க, நேச்சுரலாக இருக்குது.
ஹலோ காய்ஸ், நான் புதுக்கோட்டையில் பழனியப்பா கார்னர் கேட்டாப்புல கருப்பட்டி டீ குடிக்கலான்னு வந்தேன். பாருங்க, சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்டியாக இருக்குது. கருப்பட்டி டீ நல்லா ஒரு திக்காக நல்லா இருக்குது. 10 ரூபா தான். நல்லா இருக்கு காய்ஸ், யார் வேணாலும் வந்து சாப்பிட்லாம். நல்லா இருக்குது கருப்பட்டி டீ. நாட்டு சக்கரை டீ மாதிரி நல்லா இருக்குது. கருப்பட்டி தட்டி போட்டு நல்லா சூப்பராக இருக்குது. அந்த காலத்து பாரம்பரிய டீ மாதிரி நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.